The Dog, the Cock, and the Fox.
வேட்டை நாயும் நரியும் சேவலும்.
Welcome Raghunathan Srinivasan Channel.
ஒரு கிராமத்துல ஒரு வேட்டை நாயும் சேவலும் நண்பர்களா இருந்தாங்க. அவங்க ஒரு நாள் உலகத்தை சுத்திப் பார்க்க நினைச்சாங்க. அதனால எல்லா நாடுகளுக்கும் நடந்தே போகணும்னு முடிவு செஞ்சாங்க. பக்கத்து ஊருக்கு போக காட்டு வழியா நடந்து போறப்ப ரொம்ப இருட்டிடுச்சு. அதனால அன்னைக்கு ராத்திரி அங்கேயே தங்க முடிவு பண்ணுனாங்க. தூங்கும்போது காட்டு விலங்குகள் கிட்ட இருந்து தங்களை பாதுகாத்துக்கிட ஒரு நல்ல இடத்தை தேடுனாங்க அவங்க ரெண்டு பேரும். அப்பத்தான் ஒரு பெரிய மரம் அவங்க கண்ணுல பட்டுச்சு. அந்த மரத்துல இருக்கிற கிளை சேவலுக்கு பாதுகாப்பாவும் அதே நேரத்துல நாய்க்கு பாதுகாப்பா மரத்துக்கு பின்னாடி ஒரு பொந்தும் இருந்துச்சு. உடனே நாய் அந்த பொந்துக்குள்ளையும் சேவல் மரத்து மேலையும் பாதுகாப்பா இருந்தாங்க. காலையில விடிஞ்சதும் தூக்கத்துல இருந்து எழுந்திருச்ச சேவல் தான் கிராமத்துல இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு கொக்கரக்கோன்னு கூவுச்சு. அத கேட்ட நரி ஒன்னு இன்னைக்கு நல்ல இரை மாட்டுச்சுன்னு அந்த மரத்துக்கு ஓடி வந்துச்சு. மரத்து மேல இருக்கிற சேவலை பார்த்ததும், சேவலாரே சேவலாரே, எங்கள் காட்டுக்கு உங்களை வரவேற்கிறேன்னு சொல்லுச்சு. உங்கள் வரவு நல்வரவாக இருக்கட்டும்னு அந்த சேவலை வரவேத்துச்சு. தொடர்ந்து சொல்லுச்சு, கீழே இறங்கி வாங்க, நாம நண்பர்களா இருக்கலாம்னு சொல்லுச்சு. அத கேட்ட சேவல் உஷாராகிடுச்சு. முகஸ்துதி செய்யுற நரிக்கு தக்க பாடம் சொல்லணும்னு நினைச்சுச்சு. உடனே என்னால கீழே வர முடியாது, ஆனா நீங்க மேல வர சுலபமான வழி மரத்துக்கு பின்னாடி இருக்குன்னு சொல்லுச்சு. உடனே பின்னாடி வழியா மேல போகலாம்னு ஆசையோட நரி மரத்துக்கு பின்னாடி போச்சு. அந்த பேச்சையெல்லாம் அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்துச்சு வேட்டை நாய். அடடா, இந்த நரி நம்ம சேவல் நம்பரை திங்க போகுதுன்னு பயந்துச்சு. கடைசியா சேவல் நரிய பின்னாடி வரச்சொன்னதும் நாய்க்கு புரிஞ்சு போச்சு. தான் பின்னாடி இருக்கிறத நரிக்கு சொல்லாம பின்னாடி வழி இருக்கிறதா சொல்லி நரிய தன்கிட்ட இந்த புத்திசாலி சேவல் அனுப்புது. சரியா நரிக்கிட்ட வந்ததும் அதை அடிக்க காத்துக்கிட்டு இருந்துச்சு வேட்டை நாய். சரியா நரி வந்ததும் ஒரே அடி அடிச்சு நரியை அங்க இருந்து துரத்திடுச்சு. புத்திசாலியா இருந்தா தங்களுக்கு வர்ற எல்லா ஆபத்துகளையும் தவிர்க்கலாம்னு தெரிஞ்சு வச்சிருந்த சேவலும் வேட்டை நாயும் ஒன்னுக்கு ஒன்னு துணையா எல்லா ஊர்களையும் சுத்தி பார்த்து சந்தோஷப்பட்டுச்சுங்க.